ஜாக்களின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் இரண்டு தாவிது மரணமடையும் காலம் சமீபித்த போது அவன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு கட்டளையிட்டுச் சொன்னது நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே போகிறேன் நீ துடன் கொண்டு புருஷனாயிரு நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாய் இருக்கிறதற்கும் கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்துக்கொண்டாள் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீட்டிற்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமல் போவதில்லை என்று சொன்ன தம்முடைய வார்த்தையை திடப்படுத்துகிறதற்கும் மோசையின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக செருயாவின் குமாரனாகிய யோவாப் இஸ்ரேவலின் இரண்டு சேனாபதிகளாகிய நேரின் குமாரன் அப்னேருக்கும் ஏத்தேரின் குமாரன் அமாசாவுக்கும் செய்த காரியத்தினால் எனக்கு செய்த குற்றத்தை நீ அறிந்திருக்கிறாயே அவன் அவர்களை கொன்று சமாதான காலத்திலே யுத்தகாலத்து இரத்தத்தை சிந்தி யுத்த காலத்து இரத்தத்தை தன் அறையிலுள்ள கச்சையிலும் தன் கால்களில் இருந்த பாதரட்சையிலும் வடியவிட்டானே ஆகையால் உன் இட்டியின்படியே நீ செய்து அவனுடைய நரைமயிர் சமாதானமாய் பாதாளத்தில் இறங்க ஒட்டாதிரு கீழே யாத்தியனான பர்சிலாயின் குமாரருக்கு தயை செய்வாயாக அவர்கள் உன் பந்தியிலே சாப்பிடுகிறவர்களுடன் இருப்பார்களாக உன் சகோதரனாகிய அப்சலோமுக்கு முன்பாக நான் போகையில் அவர்கள் என்னை ஆதரித்தார்கள் மேலும் பகுரின் ஊரான பெண்யமீனனாகிய கேராவின் மகன் சீமையி உன்னிடத்தில் இருக்கிறான் நான் மக்கனாயமுக்குப் போகிற நாளிலே அவன் என்னை கொடிய தூஷணமாய் தூசித்தான் ஆனாலும் அவன் யோர்தானிலே எனக்கு எதிர்கொண்டு வந்தபடியினால் நான் உன்னை பட்டயத்தாலே கொன்று போடுவதில்லை என்று கர்த்தர்மேல் அவனுக்கு ஆணையிட்டுக் கொடுத்தேன் ஆகிலும் நீ அவனை குற்றமற்றவன் என்று எண்ணாதே நீ புத்திமான் அவனுடைய நரைமயிரை ரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்கப்பண்ண நீ அவனுக்குச் செய்ய வேண்டியதை அறிவாய் என்றான் பின்பு தாவீது தன் பிதாக்களுடைய நித்திரையடைந்து தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான் தாவீது இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் நாற்பது வருஷம் அவன் எப்ரோனில் ஏழு வருஷமும் எருசுலேமில் முப்பத்து மூன்று வருஷமும் அரசாண்டான் சாலமோன் தன் தகப்பனாகிய தாபீதுடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தான் அவன் ராஜ்யவாரம் மிகவும் ஸ்திரப்பட்டது ஆஹித்தின் குமாரனாகிய அதோனியா சாலமோனின் தாயாகிய பச்சைபாடத்தில் வந்தான் நீ சமாதானமாய் வருகிறாயா என்று அவள் கேட்டதற்கு சமாதானமாய்த்தான் வருகிறேன் என்றான் பின்பு அவன் உம்மோடே நான் பேச வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது என்றான் அதற்கு அவள் சொல் என்றாள் அப்பொழுது அவன் ராஜ்யம் என்னுடையதாயிருந்தது என்றும் நான் அரசாளுகிறதற்கு இஸ்ரவேலர் எல்லாரும் என்மேல் இருந்தார்கள் என்றும் நீர் அறிவீர் ஆனாலும் ராஜ்யபாரம் என்னை விட்டு தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது இப்பொழுது நான் உமிடத்தில் ஒரு மன்றாட்டைக் கேட்கிறேன் அதை எனக்கு மறுக்க வேண்டாம் என்றான் அவள் சொல் என்றாள் அப்பொழுது அவன் ராஜாவாகிய சாலமோன் உம்முடைய சொல்லை மறுப்பதில்லை சூனையும் ஊராளாகிய அபிஷாகை எனக்கு அவர் விவாகம் பண்ணி கொடுக்க அவருடைய பேசும்படி வேண்டுகிறேன் என்றான் அதற்கு பத்சேபாள் நல்லது நான் உனக்காக ராஜாவிடத்தில் பேசுவேன் என்றாள் பத்சேபாள் அதோனியாவுக்காக ராஜாவாகிய சாலமோனிடத்தில் பேசும்படி போனாள் அப்பொழுது ராஜா எழுந்திருந்து அவளுக்கு எதிர்கொண்டு வந்து அவளை வணங்கி தன் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து ராஜாவின் தாயார் தன் வலதுபுறமாக உட்கார அவளுக்கு ஒரு ஆசனத்தை வைத்தான் அப்பொழுது அவள் நான் உம்மை ஒரு சிறிய மன்றாட்டை கேட்க விரும்புகிறேன் எனக்கு அதை மறுக்க வேண்டாம் என்றாள் அதற்கு ராஜா என் தாயாரே கேளும் நான் உமக்கு மறுப்பதில்லை என்றான் அப்பொழுது அவள் சூனையும் ஊராளாகிய அபிஷாகை உம்முடைய சகோதரனாகிய அதோனியாவுக்கு விவாகம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்றாள் ராஜாவாகிய சாலமோன் தன் தாயாருக்கு பிரதியுத்தரமாக நீர் சூனையும் ஊராளாகிய அபிஷாகை அதோனியாவுக்கு கேட்பானேன் அப்படியானால் ராஜ்யபாரத்தையும் அவனுக்கு கேளும் அவன் எனக்கு மூத்த சகோதரன் அவனுக்கும் ஆச்சாரியனாகிய அபியத்தாருக்கும் சிறுயாவின் குமாரன் யோவாபுக்குமே அதைக் கேளும் என்றான் பின்பு சாலமன் ராஜா அதோனியா இந்த வார்த்தையை தன் பிராணனுக்கு சேதமாக சொல்லாதிருந்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்யக்கடவர் என்று கர்த்தர் மேல் ஆணையிட்டு இப்போதும் இன்றைக்கு அதோனியா கொலையுண்பான் என்று என்னை திடப்படுத்தினவரும் என்னை என் தகப்பனாகிய தாவீதின் சிங்காசனத்தில் வீட்டிருக்க பண்ணி தாம் சொன்னபடி எனக்கு வீட்டை கட்டுவித்தவருமாகிய கர்த்தருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி ராஜாவாகிய சாலமோன் யோக்தாவின் குமாரன் பெனாயாவுக்கு கட்டளை கொடுத்து அவனை அனுப்பினான் இவன் அவன் மேல் விழுந்து அவனை கொன்று போட்டான் ராஜா ஆசாரியனாகிய அபியத்தாரை நோக்கி நீ உன் நிலங்கள் இருக்கிற ஆனதோத்திற்கு போய்விடு நீ மரணத்திற்கு பாத்திரவானா இருந்தும் நீ என் தகப்பனாகிய தாவிதுக்கு முன்பாக கர்த்தராகிய ஆண்டருடைய பெட்டியை சுமந்தபடியினாலும் என் தகப்பன் அனுபவித்த உபத்திரவத்தையெல்லாம் நீ கூட அனுபவித்தபடியினாலும் இன்றைய தினம் நான் உன்னை கொலை செய்ய மாட்டேன் என்றான் அப்படியே கர்த்தர் சீலோவிலே ஏலியின் வீட்டாரை குறித்து சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாக சாலமோன் அபியத்தாரை கர்த்தருடைய ஆசாரியனா இராதபடிக்கு தள்ளி போட்டான் நடந்த இந்த செய்தி யோவாபுக்கு வந்தபோது அவன் கர்த்தருடைய கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து கொண்டான் யோவாப் அப்சலாமின் பட்சம் இருந்தும் அதோனியாவின் பட்சம் சாய்ந்திருந்தான் யோவாப் கர்த்தரின் கூடாரத்திற்கு ஓடிப்போனான் என்றும் இதோ பலிபீடத் தண்டையில் நிற்கிறான் என்றும் ராஜாவாகிய சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்ட போது சாலமோன் யோதாவின் குமாரனாகிய பெனாயாவை அனுப்பி நீ போய் அவன்மேல் விழு என்றான் பெனாயா கர்த்தரின் கூளாரத்திற்குப் போய் அவனை பார்த்து வெளியே வா என்று ராஜா சொல்லுகிறார் என்றான் அதற்கு அவன் நான் வரமாட்டேன் இங்கேயே சாவேன் என்றான் ஆகையால் பெனாயா ராஜாவினிடத்தில் போய் யோவாப் இன்னபடி சொல்லி இன்னபடி எனக்கு மறு உத்தரவு கொடுத்தான் என்று மறு செய்தி சொன்னான் அப்பொழுது ராஜா அவனை நோக்கி அவன் சொன்னபடியே நீ செய்து அவனை கொன்று அடக்கம் பண்ணி இவ்விதமாய் யோவாப் முகாந்திரமல்லாமல் சிந்தின ரத்தத்தை என்னை விட்டும் என் பிதாவின் வீட்டை விட்டும் விலக்கிப் போடு அவன் தன்னை பார்க்கிலும் நீதியும் நற்குணமுள்ள இரண்டு பேராகிய நேரின் குமாரன் அப்னீர் என்னும் இஸ்ரேலின் படைத்தலைவன் மேலும் ஏதேரின் குமாரன் அமாசா என்னும் யூதாவின் படைத்தலைவன் மேலும் விழுந்து என் தகப்பனாகிய தாவிலுக்கு தெரியாமல் அவர்களை பட்டயத்தால் கொன்ற அவனுடைய இரத்தப்பலியை கர்த்தர் அவனுடைய மேல் திரும்ப பண்ணுவாராக இப்படியே அவர்களுடைய பிழை என்றும் யோவாவுடைய தலையின் மேலும் அவன் சந்ததியாரின் தலையின் மேலும் திரும்பவும் தாவீதுக்கும் அவர் சந்ததியாருக்கும் அவர் வீட்டாருக்கும் அவர் சிங்காசனத்திற்கும் என்றென்றைக்கும் கர்த்தராலே சமாதானம் உண்டாயிருக்கவும் கடவுது என்றான் அப்படியே யோக்தாவின் குமாரன் பெனையா போய் அவன் மேல் விழுந்து அவனைக் கொன்று போட்டான் அவன் வனாந்திரத்தில் இருக்கிற தன்னுடைய வீட்டிலே அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பதிலாக ராஜா யோதாவின் குமாரன் பெனாயாவை இராணுவத்தின் மேலும் ஆசாரியனாகிய சாதோக்கை அபியத்தாரின் ஸ்தானத்திலும் வைத்தான் பின்பு ராஜா சீமேயியை அழைப்பித்து அவனை நோக்கி நீ உனக்கு ஒரு வீட்டை கட்டி அங்கே இருந்து எங்கேயாவது வெளியே போகாமல் அங்கேதானே குடியிரு நீ வெளியே போய் கீதரோன் ஆற்றைக் கடக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் அப்பொழுது உன் இரத்தப்பொழி உன் தலையின் மேல் இருக்கும் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்துகொள் என்றான் சீமேயி ராஜாவை பார்த்து அது நல்ல வார்த்தை ராஜாவாகிய என் ஆண்டவன் சொன்னபடியே உமது அடியானாகிய நான் செய்வேன் என்று சொல்லி சீமேயி அநேக நாள் இரசிலைமிலே குடியிருந்தான் மூன்று வருஷம் சென்றபோது சீமேயின் வேலைக்காரர் இரண்டு பேர் மாக்காவின் குமாரனாகிய ஆகிஸ் என்னும் காத்தின் ராஜாவினிடத்துக்கு ஓடிப்போனார்கள் உன் வேலைக்காரர் காத் ஊரில் இருக்கிறார்கள் என்று சீமேய்க்கு அறிவித்தார்கள் அப்பொழுது சீமையை எழுந்து தன் கழுதையின் மேல் சேலம் வைத்து தன் வேலைக்காரரை தேட காத் ஊரில் இருக்கிற ஆகீசிடத்துக்கு புறப்பட்டு போனான் இப்படி சீமேயி போய் தன் வேலைக்காரரை காத் ஊரிலிருந்து கொண்டு வந்தான் சீமேயி எருசலேமிலிருந்து காத் ஊருக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்டபோது ராஜா சீமேயை அழைப்பித்து நீ வெளியே புறப்பட்டு எங்கேயாவது போகிற நாளிலே சாகவே சாவாய் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள் என்று நான் உன்னை கர்த்தர் மேல் ஆணையிடச் செய்து உனக்கு சாட்சியாக சொல்லியிருக்க அதற்கு நீ நான் கேட்ட வார்த்தை நல்லதென்று சொல்லவில்லையா நீ கர்த்தரின் ஆணையையும் நான் உனக்கு கற்பித்த கட்டளையையும் கை கொள்ளாதே போனதென்ன என்று சொல்லி பின்னும் ராஜா சீமேயை பார்த்து நீ என் தகப்பனாகிய தாவிதுக்குச் செய்ததும் உன் மனதுக்கு தெரிந்திருக்கிறதுமான எல்லா பொல்லாப்பையும் அறிந்திருக்கிறாய் ஆகையால் கர்த்தர் உன் பொல்லாப்பை உன் தலையின் மேல் திரும்ப பண்ணுவார் ராஜாவாகிய ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பான் தாவிதின் சிங்காசனம் என்றைக்கும் கர்த்தருக்கு முன்பாக உறுதியாயிருக்கும் என்று சொல்லி ராஜா யோதாவின் குமாரனாகிய பெனாயாவுக்கு கட்டளை கொடுத்தான் அவன் வெளியே போய் அவன் மேல் விழுந்து அவனை கொன்று போட்டான் ராஜபாரம் சாலமோனின் கையிலே ஸ்திரப்பட்டது ராஜாக்களின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் மூன்று சாலமோன் எகிப்தின் ராஜாவாகிய பார்வனுடைய சம்பந்தம் கலந்து பார்வோனின் குமாரத்தையை விவாகம் பண்ணி தன்னுடைய அரமனையையும் கர்த்தருடைய ஆலயத்தையும் எருசலேமின் சுற்றுமதிலையும் கட்டித்தீரும் மட்டும் அவன் அவளை தாவிதின் நகரத்தில் கொண்டு வந்து வைத்தான் அந்நாட்கள் மட்டும் கர்த்தருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயம் கட்டப்படாதிருந்ததினால் ஜனங்கள் மேடைகளிலே பலியிட்டு வந்தார்கள் சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவிதின் கட்டளைகளில் நடந்தான் ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான் அப்படியே ராஜா பலியிட கிபியோனுக்குப் போனான் அது பெரிய மேடையாய் இருந்தது அந்த பலிபீடத்தின் மேல் சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான் கிபியோனிலே கர்த்தர் சாரமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார் அதற்கு சாலமோன் என் தகப்பனாகிய தாவிது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர் இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே தேவரீர் உமது அடியனை என் தகப்பனாகிய தாவிதின் ஸ்தானத்திலே ராஜா வாக்கினீரே நானோ நானோவென்றால் போக்குவரவு அறியாத இருக்கிறேன் நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் இலக்கத்திற்கு உட்படாததுமான திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன் ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் ஏராளமாக இருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான் சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது ஆகையினால் தேவன் அவனை நோக்கி நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தைக் கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன் ஞானமும் உணர்வுமுள்ள இருதயத்தை உனக்குத் தந்தேன் இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததுமில்லை உனக்குச் சரியானவன் உனக்கு பின் எழும்புவதுமில்லை இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்குத் தந்தேன் உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை உன் தகப்பனாகிய தாவிது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார் சாலமோனுக்கு நித்திரை தெளிந்தபோது அது சொப்பனம் என்று அறிந்தான் அவன் எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நின்று சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தி தன் ஊழியக்காரர் எல்லோருக்கும் விருந்து செய்தான் அப்பொழுது பேசிகளான இரண்டு ஸ்திரீகள் ராஜாவினிடத்தில் வந்து அவனுக்கு முன்பாக நின்றார்கள் அவர்களில் ஒருத்தி என் ஆண்டவனே நானும் இந்த ஸ்திரியும் ஒரே வீட்டிலே குடியிருக்கிறோம் நான் இவளுடைய வீட்டில் இருக்கையில் ஆண் பிள்ளை பெற்றேன் நான் பிள்ளை பெற்ற மூன்றாம் நாளிலே இந்த ஸ்திரியும் ஆண் பிள்ளை பெற்றாள் நாங்கள் ஒருமித்திருந்தோம் எங்கள் இருவரையும் தவிர வீட்டுக்குள்ளே வேறொருவரும் இல்லை ராத்திரி தூக்கத்திலே இந்த ஸ்திரீ தன் பிள்ளையின் மேல் புரண்டு படுத்ததினால் அது செத்துப் போயிற்று அப்பொழுது உமது அடியால் நித்திரை பண்ணுகையில் இவள் நடு ஜாமத்தில் எழுந்து என் பக்கத்திலே கிடக்கிற என் பிள்ளையை எடுத்து தன் மார்பிலை கடத்தி கொண்டு செத்து தன் பிள்ளையை எடுத்து என் மார்பிலை விட்டாள் என் பிள்ளைக்கு பால் கொடுக்க காலமே நான் இழந்திருந்த போது அது செத்து கடந்தது பொழுது பின் நான் அதை உற்று பார்க்கும்போது அது நான் பெற்ற பிள்ளை அல்லவென்று கண்டேன் என்றாள் அதற்கு மற்ற ஸ்திரி அப்படியல்ல உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை செத்தது உன் பிள்ளை என்றாள் இவ்வளோ இல்லை செத்தது உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை என்றாள் இப்படி ராஜாவுக்கு முன்பாக வாதாடினார்கள் அப்பொழுது ராஜா உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை செத்தது உன் பிள்ளை என்று இவள் சொல்லுகிறாள் அப்படியல்ல செத்தது பிள்ளை உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை என்று அவள் சொல்கிறாள் என்று சொல்லி ஒரு பட்டயத்தை கொண்டு வாருங்கள் என்றான் அவர்கள் ஒரு பட்டயத்தை ராஜாவினிடத்தில் கொண்டு வந்தார்கள் ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை இரண்டாக பிளந்து பாதியை இவளுக்கும் பாதியை அவளுக்கும் கொடுங்கள் என்றான் அப்பொழுது உயிரோடு இருக்கிற பிள்ளையின் தாய் தன் பிள்ளைக்காக அவள் குடல் துடித்ததினால் ராஜாவை நோக்கி ஐயோ என் ஆண்டவனே உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்ல வேண்டாம் அதை அவளுக்கே கொடுத்துவிடும் என்றாள் மற்றவள் அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம் பிளந்து போடுங்கள் என்றாள் அப்பொழுது ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்லாமல் அவளுக்கு கொடுத்து விடுங்கள் அவளே அதன் தாய் என்றான் ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் பொருந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் ஐந்து உங்களுக்குள்ளே விபசாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத இருக்கிறதே இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள் நான் சரீரத்தினாலே உங்களுக்கு இருந்தும் ஆவியினாலே உங்களுடைய கூட இருக்கிறவனாய் இப்படிச் செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடு கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய்ப் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள் ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல திருக்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்கக் கடவோம் விபசாரக்காரரோடே கலந்திருக்கக்கூடாது என்ற நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன் ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர் பொருளாசைக்காரர் கொள்ளைக்காரர் விக்கிரகாராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்கக்கூடாது என்று நான் எழுதவில்லை அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக இருக்குமே நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால் சகோதரன் என்னப்பட்ட ஒருவன் விவசாரக்காரனாயது பொருளாசைக்காரனாயாவது விக்கிரகாராதனைக்காரனாயாவது உதாசீனாயாவது வெறியனாயாவது கொள்ளைக்காரனாயாவது இருந்தால் அவனோட கலந்திருக்கக்கூடாது கூட கூடாது புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா உள்ளே இருக்கிறவர்களை குறித்தல்லவோ நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள் புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார் ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளிப் போடுங்கள்